Nilgiri மாவட்டம் உதகை கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக சிறப்பாக இயங்கி வருகிறது. இப்பயிற்சி மையத்தில் பல்வேறு சுய வேலைவாய்ப்பு பயிற்சிகள் இலவசமாக இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்திய அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் இணைச் செயலாளர் மற்றும் நிதி ஆலோசகருமான தனுஜா தாகூர் கல்கோ மற்றும் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் கௌசிக் ஆகியோர் பயிற்சி நிலையத்தை பார்வையிட்டு அங்கு பயிற்சி பெற்று வந்தவர்களிடம் கலந்துரையாடினார்கள். மேலும் பயிற்சியாளர்கள் தயாரித்த மென்பொம்மைகள், எம்ப்ராய்டரி மற்றும் ஆரி டிசைன் செய்யப்பட்ட துணிகள், செயற்கை நகைகள் அனைத்தையும் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குநர் காசிநாதன், பயிற்சி நிலையத்தின் இயக்குநர் கிஷோர் ரஃபிக், முன்னாள் இயக்குநர் சண்முகவேல், மாவட்ட முன்னோடி வங்கி இயக்குநர் சதானந்த தனப கல்கி, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க துணை திட்ட அலுவலர் குமரவேல் மற்றும் பயிற்சி நிலையத்தின் ஊழியர்கள், பயிற்றுநர்கள், பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
We have uh, idea of framing this also. So that frame I will show you in the office. Uh, so we used to fin- after finishing with the canvas, we finish like this, we can go for framing. So these are
இது நீங்கள் டீச் பண்ணாலும் திருப்பி வந்திருக்காருமா, ஃபீட்பேக் சொல்லியிருக்காரா? நீங்கள் நல்லா டீச் பண்ணிருக்கீங்க, நாங்கள் அதுக்காக நாங்கள் getting good feedback and
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.